முஸ்லீம்ல மூட நம்பிக்கை இல்லைன்னு எவன்டா சொன்னது? எல்லா இடத்துலையும் இந்த மூட நம்பிக்கைன்றது இருக்கு. அதுக்கு மதம் எல்லாம் கிடையாது. ஏன்னா எந்த மதத்திலையும் மூட நம்பிக்கைய உள்ள கொண்டாந்து மூளையில ஏத்தல. அதுல இருக்கிற சில முட்டா பீஸ் இருக்கு இல்லையா, அந்த பீஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம எவன் எவன் பொண்டாட்டியெல்லாம் பத்தினியோ அவங்க எல்லாம் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்ற மாதிரி வேற கிளப்பி விட்டாங்க. அதை அப்படியே ஏன் பண்றோம் எதுக்கு பண்றோம் தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அல்டிமேட்டான ஒரு விஷயம் இதுல பக்ரீத். பக்ரீத்னாலே நம்ம பையில பக்கெட் பிரியாணி ஞாபகம் தான் வரும். அந்த பிரியாணியில ஆட்டுக்கறி ஓகே, மாட்டுக்கறி ஓகே, மனுஷக்கறி யாரா கலப்பிய? சார் என்னைய யாரும் திட்டக்கூடாது, பூரா நான் நடக்காததை ஒன்றும் சொல்லலையே. அப்படி ஏதாச்சும் ஒண்ணு நானா சொன்னேன்னா பரவாயில்ல. ஓ ஆக்சுவலி பக்ரீத் அப்படின்றது தியாகம் பண்றது, அதுதான் கொண்டாட்டம். ஹஜ் பண்ற கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துக்கு என்ன பண்ணுவோம்னா, இல்லாதவங்களுக்கு ஏழை வாழைகளுக்கு நாம வந்து ஷேரிங், ஒரு ஹார்லிக்ஸ் அம்மா மாதிரி வச்சுங்களேன், அல்லாவுக்கு படைச்சிட்டு அதை அத்தனை பேருக்கும் நம்ம கொடுப்போம். எல்லாரும் கொடுப்பாங்க. எவ்வளவு பேர் சாப்பிட்டியா, எவ்வளவு பேருக்கு வரல. சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. அது ஒண்ணு. அதுலயும் இப்பெல்லாம் ரா கறியா கொடுத்துடுறாங்க. அதாவது உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ பண்ணி சாப்பிட்டுக்க, உன்னை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன்னு அரை கிலோ கறியை கொண்டாந்து ஆள் ஆளுக்கு வீட்டுல டோர் டெலிவரி எல்லாம் பண்ணிட்டு போறாங்கன்னு வைங்களேன். நமக்கு அதுக்கு இந்த வருஷம் எந்த வருஷமுமே நம்ம கொடுப்பணும் இல்லை, பட் இருந்தாலும் ஓகே, சில இடங்கள்ல இருந்து நமக்கும் வரும், சமைச்சு வரும், கொண்டு வரோம், சாப்பிடுவோம். லக்னோல ஒரு ஆள் என்ன பண்ணிருக்காரு, வயசான மனுஷன் எத்தனைக்கு எலசு இல்ல, தெரியாதவன் இல்ல, நல்ல ஒரு பழு அந்த கொட்டை போட்ட கிளம்புன்னு சொல்லுவாங்க பத்தில, அந்த மாதிரி ஒரு ஆள். பக்ரீத் அவர் வீட்லயும் கொண்டாடி இருக்காரு. கொண்டாடுறப்ப என்ன பண்ணிருக்காரு, அல்லாவுக்காக தன்னையே அர்ப்பணிச்சிருக்காரு. எப்படி கத்தியை எடுத்துக்கிட்டு கழுத்துக்குள்ள இந்த பக்கம் விட்டு அப்படியே இந்த பக்கம் எடுக்கிறது பண்ணிருக்காரா சார்? அல்லாவுக்காக தானே பண்றீங்க, அப்ப அமைதியா பண்ணிருக்கணும்ல. கிழிச்சப்ப நல்லா கிழிச்சுக்கிட்டே கத்திட்டார், பூரா கிழிச்சிச்சு. வீட்டுல இருக்கவங்க பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கறதுக்குள்ள உசுறு போயிரு. லெட்டர் வேற எழுதி வச்சிருக்காரு, என் சாவுக்கு யாரும் காரணம் இல்லை, நான் அல்லாவிடம் சரணடைய போகிறேன். அவர் சார் இத்தனைக்கும் அவர் வந்து இந்த மாந்திரீகம் பண்றவரோ, இந்த பிளாக் மேஜிக் பண்றவரோ, மந்திரிச்சு கயிறு கட்டுறவரோ அதுவும் தெரியல. சாதாரணமான ஒரு மனுஷன், ரொம்ப சாதாரணமான ஒரு ஆள். இது அல்லாவுக்கு அர்ப்பணிக்கிறது இல்லை, அல்லாவோட பெருமையை கற்பழிக்கிறது. உண்மை அதுதான். எவன் எங்க என்ன தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தானே சார். அல்லாஹ் கேட்டாரா உன்கிட்ட வந்து உசுரை கொடுன்னு? அதுவும் கழுத்தா நல்ல வேலை சார், அல்லாவுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு அவர் அர்ப்பணிச்சாரு. அல்லாவை அர்ப்ப அவர் மாட்டுக்கு ஆளுகளை யாரையாவது கூட்டிட்டு வந்து போடாம இருந்தாப்புல அது வரைக்கும் சந்தோஷம். அது வரைக்கும் அவரா குத்திக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு அவரா செத்து போயிட்டார். எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி. இப்ப உங்களை வச்சு அல்லாஹ் என்ன பண்ணுவாரு யோசிங்களேன். நீங்க நல்லா இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல உதவி பண்ணி, அதுதான் அல்லாவுக்கு. அல்லான்னு இல்லை, எல்லாருமே சிவன்ல ஆரம்பிச்சு ஜீசஸ்ல ஆரம்பிச்சு எல்லாருமே சொல்றது, நீ நல்லா இரு, உன் கூட இருக்கிறவங்கள நல்லா வச்சுக்க, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நல்லா வச்சுக்க, இதுதான் எல்லாரும் சொல்றது. ஆனா அதை தவிர மற்ற எல்லாத்தையும் மாட்டாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கும், அதுல அந்த ஒரு பாட்டை மட்டும் எடுத்துக்கிறேன், தான் மட்டும் நல்லா இருந்தா போதும். ஆனா எதுக்கு இந்த மனுஷன் இப்படி அவசரப்பட்டு போனா அப்படின்னு தெரியல. வயசான மனுஷன். நான் கூட முதல்ல இந்த புத்தி சுவாதீனம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமோன்னு யோசிச்சேன். அப்பெல்லாம் எதுவுமே இல்லையா. மனுஷன் ரொம்ப பக்தியில மூழ்கி போய் முங்கிட்டார், வேற எதுவும் இல்லை. இதே மாதிரி ஆனா இதெல்லாம் ஒண்ணு ரெண்டு அங்க நடக்கிறது. நம்ம இதுல டெய்லி ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு நடக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாம நீங்களும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களும் சந்தோஷம். ஒரு வேளை இருக்க பிடிக்கல வாழ பிடிக்கலன்னா போய் சேருங்க, அவங்கள பத்தி எல்லாம் நம்ம கவலை. ஆனா அதுக்கு வந்து அல்லா பேரையோ சிவன் பேரையோ பக்தி பேரையோ இறையாண்மை அப்படின்ற பேர்லயோ சாமி பேர்ல தயவு செய்து சாக்கு போக்கு சொல்லி சாவாதீங்க. நீங்க சாவரா இருந்தா எனக்கு பிடிக்கல, நான் போயிட்டு ரிட்டர்ன் வர்றேன், அப்பயாச்சும் எனக்கு ஓலை ஒழுங்கா வருதான் பாப்போம்னு அப்படி போங்க. இப்படிலாம் தயவு செய்து போயிடாதீங்க.